உங்க மூணு பேர்த்துல இங்க யாருக்கு வெற்றி வாய்ப்பு வந்து அதிகமா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஜான் பாண்டியனுக்கு அதிகமாக.
ஜான் பாண்டியனுக்கு தான் இருக்குது.
ஜான் பாண்டியனா
புதுசாக வாய்ப்பளிக்கக்கூடிய பிஜேபி வேணா போடலாம்.
ஆனா ஜான் பாண்டியனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது சதவீத ஓட்டை வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு.
வெற்றி வாய்ப்பு வந்து ஜான் பாண்டியனுக்கு அதிகமாக இருக்கு.
நாம் தமிழருக்கு நம்ம எங்களோட வாக்கு வந்து நாம் தமிழருக்கு அதிகமாக இருக்கு.
மோடி ரொம்ப ஒத்தாசை பண்ணியிருக்காங்க.
என்னென்ன பண்ணிருக்காரு மோடி உங்களுக்கு?
எங்களுக்கு இந்த திட்டங்கள், இந்த ரெண்டாயிரம் ரூபா சின்ன விவசாயிக்கு எல்லா திட்டமும் நல்லபடியா ஆதார் அட்டையிலிருந்து எங்களுக்கு நல்லபடியா பண்ணியிருக்காங்க. ஆமா, எல்லாமே நல்ல இல்லை, எல்லாமே எங்களுக்கு ஒத்தாசை நிறைய பண்ணியிருக்காரு. அதனால எங்களுக்கு மோடி பிடிக்கும். நாங்க மோடிக்கு நன்றி செய்வோம்.
ஜான் பாண்டியன் ஐயாவுக்கு தான் இருக்கு.
தாமரை சின்னத்தில் போட்டியிடும் ஐயா ஜான் பாண்டியன் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது.
வெற்றி வாய்ப்பு ஜான் பாண்டியனுக்கு மிக மிக அதிகமான வெற்றி வாய்ப்புகள் இருக்குது.
உங்க மூணு பேர்த்துல இங்க யாருக்கு வெற்றி வாய்ப்பு வந்து அதிகமா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
மூணு பேர்த்துல எங்க பொறுத்தளவுல ஜான் பாண்டியனுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகம் இருக்கு. காரணம் என்னன்னா மோடியோட ஒரு நடவடிக்கை, மோடியோட நடவடிக்கை.
பிஜேபிக்கு தான் தெரியுது வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
எதனால பிஜேபிக்கு தான்?
ஒரு தெ- தெய்வீக கட்சி, அதனால ஒரு ஒரு ராம தெய்வீக பிறப்பில் இருந்த கட்சினால இது கொஞ்சம் அது ஒரு இதாக வந்துடும். பிஜேபி வரலாம் வாய்ப்பு இருக்குது.
திமுக தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க மோடி இதெல்லாம் உள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
எதனால அப்படி சொல்றீங்க?
ஏன்னா அவங்ககிட்ட போய் நம்ம எதுக்கு நிற்க முடியாதுல்ல. இவங்க தான் எதனால நமக்கு வாங்கி தர முடியும். அப்படி எது ஒரு சலுகை எதுனாலும் அவங்ககிட்ட நேரடியாக அங்கே வர போக மாட்டாங்களா?
இங்க உள்ள எம்பி ஜெயிச்சா தானே அங்க போய் நேரா போய் கேட்க முடியும்.
ஆமா, அது அது இவங்க தான் கேட்கணும். நம்ம ராணிஸ்ரீ தான் போய் கேட்பாங்க. நம்ம உள்ளூர் ஆளுக்கு தான் ஓட்டு போட முடியும்.
வெற்றி வாய்ப்பு ஜான் பாண்டியனுக்கு அதிகமாக இருக்குது.
எப்படி ஜான் பாண்டியனுக்கு அதிகமா இருக்கு?
ஜான் பாண்டியன் அப்படி அதிகமாக இருக்குது அப்படின்னாக்கோ மத்திய அரசோட நலத்திட்டம் வந்து மக்கள் நேரடியாக சென்று அடைஞ்சிருக்கு. அதனால் அதனால் நம்ம ரெண்டு பேருக்கும் இது வரைக்கும் நாற்பத்தஞ்சு வருஷமாக மாற்றி மாற்றி ஓட்டி போட்டு மக்கள் ஒரு சின்ன ஆஹ், ம- அரசு அந்த மா- மாநில அரசு மாநில அரசு மீது வெறுப்பில் இருக்காங்க. மற்ற கட்சிகளும் ஆண்ட கட்சி ஏற்கனவே இப்போ எதிர்கட்சியாக இருக்கவங்களும் ரெண்டு பேரும் அதிருப்தி இருக்கிறதுனால பிஜேபிக்கு வாய்ப்பு இந்த ட்ரிப்பு அதிகமாக இருக்குது.
ஜான் பாண்டியனான்னு ராணிக்கு தான் இருக்கு.
எதனால அப்படி சொல்றீங்க?
அதான் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதான் ஜான் பாண்டியனுக்கு எல்லா இடமும் dmk முதலிடம் வரலாம். ஒருவேளை ஜான் பாண்டியன் முயற்சி பண்ணால் ஃபஸ்ட்டு வரலாம்.
எந்த நம்பிக்கையில ஜான் பாண்டியன் வருவாங்க?
நம்பிக்கைன்னா பிஜேபி மேலே ஒரு நம்பிக்கை தான், மோடி மேலே ஒரு நம்பிக்கை.
வெற்றி வாய்ப்பு மூணு பேருக்குமே நேராக தான் இருக்குது. இருந்தாலும் புதுசாக வாய்ப்பளிக்கக்கூடிய பிஜேபி வேணா போடலாம்.
ஆனா ஜான் பாண்டியனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது சதவீத ஓட்டை வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. மக்கள் மத்தியில தாமரை வந்து உறுதியா தென்காசியில ஜெயிக்குங்க ஒரு சூழ்நிலை இருக்குது. இது பாத்தீங்கன்னா அதோட பிரச்சார வலிமை, கட்சியோட பலம் வந்து இங்க வந்து நல்லா கை கொடுக்கு. பொதுமக்கள் மத்தியில கீழே வரைக்கும் தாமரை வந்து சென்றடைஞ்சிருக்குது. அதிருப்தியில இருக்காங்க dmk மேல. அதனால கண்டிப்பா இந்த முறை வந்து தென்காசி வந்து பாரதிய ஜனதாக்கு தான்.
வெற்றி வாய்ப்பு ஜான் பாண்டியன் ஐயாவுக்கு தான் இருக்குது.
ஏன்னா வந்தவங்க ஒருத்தரும் உருப்படியாக எதுவுமே செய்யலை. இப்போ இவர் புதுசாக நிற்கிறாப்புல, இவர் வந்தால் செய்வார்னு ஒரு நம்பிக்கை. எல்லாரும் வாக்களிக்கணும்னு ஒரு
இந்த திட்டங்கள், இந்த ரெண்டாயிரம் ரூபா சின்ன விவசாயிக்கு எல்லா திட்டமும் நல்லபடியா ஆதார் அட்டையிலிருந்து எங்களுக்கு நல்லபடியா பண்ணியிருக்காங்க. ஆமா, எல்லாமே நல்ல இல்லை, எல்லாமே எங்களுக்கு ஒத்தாசம் நிறைய பண்ணியிருக்காரு. அதனால எங்களுக்கு மோடி பிடிக்கும். நாங்க மோடிக்கு நன்றி செய்வோம்.
வெற்றி வாய்ப்புன்னு பார்த்தா ஏற்கனவே ரெண்டு கட்சியுமே வந்து மாறி மாறி வந்துட்டு இருக்காங்க. நம்ம தெரிஞ்சது தான், ஜனங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் வந்து இப்போ ஒரு பெரிய கட்சியை வந்து அண்ணாமலை அண்ணாமலை தலைவர் வந்து பெரிய ஒரு லாக் பண்ணி வச்சிருக்காரு. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத ஒரு ஒரு மிராக்கிளான விஷயம் வந்து தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. எல்லா வர்றவங்க எல்லாருமே வந்து என்ன பண்ண தொகுதி மேம்பாடுக்கு என்ன, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நீர்நிலை மேலாண்மைக்கு அமைச்சர் இருக்காங்க, எந்த ஒரு ஏற்பாடுமே செய்யறதில்ல. இப்போ மோடி அவர்கள் வந்து வட இந்தியாவில இருந்து இப்போ தென்னகம் எல்லா இடத்துலையும் வந்து சுற்றி பார்த்துட்டு அதனுடைய சர்ச்செல்லாம் பண்ணிட்டு நமக்கு என்ன தேவைப்படுன்றதை வந்து உண்மையை ஆராய்ஞ்சு பார்த்து அவர் வந்து செஞ்சிட்டு இருக்காரு. நாடு முழுவதுமே செஞ்சிட்டு இருக்காரு. நம்ம தமிழ்நாட்டுக்கும் அவர் அடிக்கடி வர காரணம் என்னன்னா, இப்போ நீர்நிலை மேலாண்மையில நல்லா கவனம் செலுத்துவாங்க. இங்கே க வளங்கள் என்ன இருக்குது, அதெல்லாம் எப்படி பயன்படுத்தலாம், மக்களுக்கு என்னென்ன நல்லது செய்யலான்றதை மு முறையாக பயன்படுத்துவாங்க. இப்போ எங்களுக்கு வந்து எல்லா வீட்டுக்குமே வந்து குடிநீர் வசதி வந்து வீட்டுக்குள்ளே வருது.
jhonpandiyan, அதாவது தாமரை சின்னத்தில் போட்டியிடும் ஐயா jhonpandiyan அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஏன்னா இந்த தென்காசியில் வந்து ஆல்ரெடி jhonpandiyan நல்லா தெரிஞ்ச முகம். அதே மாதிரி நரேந்திர மோடியோட ஆட்சியை, பொன்னான ஆட்சிக்காக எல்லாருமே ஓட்டு போடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஆயுஷ்மான் பாரத், அதுபோக முத்ரா, உஜ்வாலா யோஜனா, சூரிய மித்ரா, கிசான் யோஜனா அப்படின்ட்டு விவசாயிகளுக்கு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபா அந்த மாதிரி அதிக ஸ்கீம் வந்து மோடி கொடுத்துருக்கறனால கண்டிப்பாக மீண்டும் ஒரு முறை மோடிக்கு வாக்களிக்கலாம். அதனால தாமரை வர்றதுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு அதிகம். ஜான்
எப்படி நூத்தி சதவீதம் வரும்ன்றீங்க?
அதாவது அவங்கவுங்க சொல்லுவாங்க நூறு பர்சன்டேஜ் போலாம் அப்படின்னு. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தளவில் எல்லாரும் நூறு சதவீதத்தை நினச்சி தான் வாக்களிக்காங்க. பாதி பேர் வந்து இங்கே வந்து கேரளாவில் இருக்கிறதுனால அதிகம் பேர் வர முடியாது. அதனால ஒரு எழுபது டு எண்பது சதவீதம் போலாகும் அந்த தென்காசியில். அதில் மெஜாரிட்டியாக வந்து தாமரை சின்னம் கண்டிப்பாக வின் பண்ணும்.
ஓகே.
இருபத்தி எட்டில் முதல் இடத்துக்கு வர வரும்னு அந்த யூகத்தோட மோடி வந்து நாட் இந்தியா கொண்டுக்கிட்டு போயிருக்கிட்டு இருக்காரு. அது மாத்திரமில்ல, வீட்டு வீட்டுக்கு குடிக்க தண்ணி, விவசாயிகளுக்கு நிவாரணம் ஏற்றி விடுதாரு, அப்புறம் விவசாயிகளுக்கு வருஷத்துக்கு ஆறாயிரம் ஏற்றி விடுதாரு, சோயதுக்குழுக்கு பணம் ஏற்றி விடுதாரு. இப்படி எண்ணற்ற திட்டங்கள். அது மாத்திரமில்ல, இந்தியா வந்து நல்ல வர வல்லரசாக்கிறதுக்கு அவரோட நடவடிக்கை ஊன்றுகோலாக இருக்குது. அதனால் மக்கள் பூரா கண்டிப்பாக மோடியை தான் ஆதரிப்பாங்க. எங்களை பொறுத்தளவில் ஜான்பாண்டியன் ஜெயிக்கிறதுக்கு ஒரு தொண்ணூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது.
முன்னாடி உள்ள எம்பி இங்க யாருன்னு தெரியுமா?
தனுஷ்குமார்.
அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க மக்களுக்கு?
இல்லை, எதுவும் தொகுதிக்கு வந்த மாதிரி தெரியல.
தொகுதிக்கே வந்தது இல்லை.
ஆமாம், வரல வரல வரல.
ஆ அது வந்த மாதிரி தெரியல.
ஓகேண்ணே, நீங்க இப்படி சொல்றீங்க. ஆனா முதல்ல என்ன சொல்றாருன்னா, பிரதமர் மோடி அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து எதுவுமே பண்ணதில்லை அப்படின்னு.
அவர் ஒன்றுமே பண்ணல, அதை இவரை மோடி சொல்லுவார். அவ்வளோ அவர் எதுவுமே செய்யலை, அதனால அவர் தப்பை மறைக்கிறதுக்கு இவர் சொல்லுவார்.
பிஜேபி பார்த்தீங்கன்னா வெற்றி எம்பியா
இருக்கலாம், ஆமாம்,
ஜாயின் பண்ணி தான் இருக்காங்க. அவங்க வெற்றி பெற்றா என்னெல்லாம் பண்ணுவாங்க?
அதெல்லாம் பண்ணாலும் சொல்லியிருக்காங்க, என்ன பண்ணாங்கன்னு தெரியல. நம்ம வந்து மோடிக்காக தான் பார்க்கணும், jhonpandiyan எல்லாம் கிடையாது. மோடிக்காக இந்த தொகுதியில் கொஞ்சம் மா- மாற்றங்கள் இருக்க மாதிரி இருக்குது. போக பார்த்தா தெரியும்.
அவங்க வெற்றி பெறுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க. வெற்றி பெறறதுக்கு வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக.
எது எந்த எதனால வெற்றி பெறுவாங்க?
அவங்க ஏற்கனவே திருநெல்வேலியாக இருந்தாலும் தென்காசியில் நல்ல பரிச்சயமாக உள்ள ஆள் தான். அதனால் பண்ணுறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது.
ஓகே, இங்கே இது இந்த தொ- தென்காசி தொகுதிக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி உள்ள எம்பி என்ன பண்ணியிருக்காரு? முன்னாடி உள்ள எம்பி யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை.
தெரியாது.
ஆமாம், அதுக்கு முன்னாடி உள்ள எம்பி இவர் இவர் இருக்கிற வரைக்கும் தெரிஞ்சது. அவர் அருணாச்சலம் இருக்கிற வரைக்கும் எம்பி இவர் தான் தெரிஞ்சது. மிச்சப்படிக்கு உள்ள ஆட்கள்லாம் அந்த அளவில் எனக்கு
சரி, இப்போ முன்னாடி உள்ள எம்பி யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுஷ்குமார்.
தனு தனுஷ்குமார்
அவங்க அஞ்சு வருஷம் எம்பியா இருந்து இங்க தென்காசி தொகுதிக்கு என்ன பண்ணியிருக்காங்க?
இது வரைக்கும் எதுவும் பண்ண மாதிரி ஒன்றும் தெ- எனக்கு தெரியல. மிச்சப்படி அவங்க பண்ணியிருக்காங்களாங்கிறது எனக்கு புரியல.
யாருன்னே தெரியாது.
ஆஹா.
சரி, அஞ்சு வருஷமா இந்த எம்பியா இருந்து இந்த தொகுதிக்கு என்ன பண்ணியிருக்காங்க?
பண்ணதை தான் நம்ம சொல்ல முடியும். இனிமே வரவங்க பண்ணுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை வேற ஒரு ஆதரிக்கிறோம். இவர் இனிமே பண்ணா நல்லா இருக்கும்னு ஒரு ஒரு அபிப்பிராயம். அவ்வளோ.
முன்னாடி இருந்து எம்பி எதுவுமே பண்ணல. ஏரியா மக்களுக்கு வந்து ஏரியாவுக்கு வந்து பிரச்சனை எதுவும் கேட்டதில்லை.
ஆஹா. அதான் எலெக்ஷன் அந்த ஓட்டு கேட்கும்போது மட்டும்தான் அவங்களுக்கு அதான் தேவை. அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் கண்ணு இந்த ஓட்டு திருப்பி எலெக்ஷன் வரும்போது தான் ஓட்டு கேட்கறது. சரி, இவர் புதுசாக வந்திருக்காப்புல, ஆதரிப்போம், செவிச்சா நல்லது செய்வார்னு ஒரு நம்பிக்கை. அதான் மக்களும்.
ஒரு ஐம்பத்தஞ்சு வீட்டுக்கு வந்து போட்டிருக்காங்க. அந்த விஷயம் எங்களுக்கு பிடிச்சிருந்தது. மே மேலும் வந்து வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. எங்கள் கிராமம் வந்து ஒரு நூறு நூறு நூற்றம்பது ஃபேமிலி இருக்குன்னா அதில் ஐம்பது ஃபேமிலி ஏழை ஏழைகளுக்கு வந்து நிறைய உதவி வந்து மா மத்திய அரசாங்கம் நமக்கு செஞ்சிட்ருக்கு. அதே மாதிரி மெடிக்கலு, அதே மாதிரி கட்டட வேலை செய்கிறவங்க, இப்போ நம்ம ஒரு தனியார் கம்பெனியில் வேலை செஞ்சோம்னா அவங்க பிஎஃப் பிடிச்சு தான் நம்ம கொடுப்பாங்க. ஆனால் இப்போ வந்து மோடி மத்திய சென்ட்ரல் கவர்மெண்ட்டு வந்து நிறைய இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கட்டட வேலை செய்கிறவங்க, அப்புறம் அந்த தச்சு வேலை செய்கிறவங்க, அவங்க சுய முன்னேற்றம், இவன் சின்ன சிறு தொழில் குறு தொழில் எல்லாத்துக்குமே வந்து கவர்மெண்ட் வந்து முழுசாக மகளிருக்கும் சேர்த்து நமக்கு வந்து நிறையா உதவிகள் வந்து செஞ்சிட்டு இருக்கிறதுனால பிஜேபி வந்து மெஜாரிட்டியாக வரணும், வர வைக்கணுன்றது மக்கள் கையில் இருக்கு. அதன் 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 மூலமாக பயனடைஞ்சவங்க நிச்சயம் வர வைப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையில நாங்கள் ஜான் பாண்டியனுக்கு.
மோடி வந்து உலகத்துக்கு பிராண்டுனா அண்ணாமலை வந்து இந்தியாவுக்கு பிராண்டு. அந்த மாதிரி ஏன்னா ஐபிஎஸ்லேருந்து ரிட்டையர்ட் ஆகி வந்திருக்காரு, அவருக்கு எல்லா விஷயமும் தெரியும். இப்போ இதே நீங்கள் உதயநிதி ஸ்டாலின்ட்டு போயிட்டு உஜ்வாலா ஸ்கீம் பற்றி என்னென்னு கேட்டால் தெரியாது. நீங்கள் ஆர்டிகிள் செவன்டீன் என்னென்னு கேட்டால் தெரியாது, எயிட்டீன் கேட்டால் தெரியாது. ஆனால் மோ அண்ணா அண்ணாமலைக்கு வந்து அப்படி கிடையாது. எல்லா ஆர்டிக்கிளுமே படித்து லா அண்ட் ஆர்டர்னா ஒரு பத்து வருஷம் ஒர்க் பண்ணிருக்காரு. அதனால் வந்து அண்ணாமலை வந்தால் நல்லா இருக்கும். அண்ணாமலை பின்னாடி எல்லாருமே இளைஞர்கள் எல்லாமே அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வர தேர்தலில் தென்காசி தொகுதியில பிஜேபி வந்து வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வெற்றி பெறும்.
ஓகே. அஞ்சு வருஷமா எம்பியா இருந்து இந்த தென்காசி தொகுதிக்கு என்னென்ன பண்ணியிருக்காங்க?
ஆனா பேர் சொல்ல முடியுமா? எதுவுமே எங்களுக்கு தெரியவே இல்லை. அந்த மாதிரி பேர் சொல்ல முடியாத எதுவுமே நடந்த மாதிரி தெரியல.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா தென்காசியில பார்த்தீங்கன்னா பிஜேபி கேண்டிடேட்டா ஜாயின் பண்ணி நிற்கிறாங்க.
ஆமா ஆமா.
அவங்க என்னென்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க வெற்றி பெற்று?
ஆனா இப்ப அவங்க வந்து மெயினா உள்ள அவங்க கேரண்டி கொடுத்துருக்கிறதுல முக்கியமான விஷயம் வந்து செண்டு ஃபேக்டரி கொண்டு வந்துடுறேன்னு இருக்காங்க. அதே மாதிரி கனிம வளம் கடத்தது வந்து நாங்க வந்து கடுமையா, நான் ஒரு சமூக ஆர்வலராகவும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன். சம் இங்க இந்த பகுதியில இருந்து ஏகப்பட்ட கனிம வள லாரிகள் கடத்தப்பட்டு இருக்கு, ஆயிரக்கணக்கான வண்டி. அதை முதலடியா உடனடியா நிப்பாட்டுவேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த இதை மக்கள் வந்து பெருமளவு வரவேற்காங்க. சமூக ஆர்வலர் மத்தியிலையும் அது கண்டிப்பா அது வந்து ரீச் ஆகுங்கிறத நான் நம்புறேன்.
சரி, இப்போ இங்கே தென்காசியில் பார்த்தீங்கன்னா பிஜேபியில் பார்த்தீங்கன்னா jhonpandiyan நிற்கிறாங்க.
ஆமாம்,
அவங்க ஜெயிச்சா மக்களுக்கெல்லாம் என்னென்ன பண்ணுவாங்க?
கண்டிப்பாக. ஏன்னா மோடி மோ- அவர் திறமை இல்லை, மோடியோட இதை இதை கேட்டு மோடியோட கண்டிப்பாக கேட்டால் மோ அஹ் இவருக்கு ஒத்தாசை பண்ணுவார் மோடி. அதனால மோடியோட திட்டத்தால் jhonpandiyan மோடியோட ஆதரவில் எல்லா நன்மையும் செய்வார்.
நான் பிஜேபி தான் வாக்களிப்பேன்.
எதனால பிஜேபி பார்க்குறாங்க?
பிஜேபி வாக்கணும்னா நமக்கு நம்ம தேசம் முதல் முக்கியம், ரெண்டாவது நம்ம தமிழ் தமிழ் முக்கியம், தமிழ்நாடு முக்கியம்.
பாதுகாப்பு முக்கியம்.
அப்போ அந்த பாதுகாப்பு, நம்ம தேசத்தோட பாதுகாப்பு முதல் முக்கியம், அப்புறம் தமிழக பா- பாதுகாப்பு முக்கியம்.
முக்கியம். பாதுகாப்பு வேணும்.
நமக்கு மூணு பக்கமும் நில நீர்ப்பரப்பு தான் இருக்குது. அதனால் நாளைக்கு இதே மாதிரி நம்ம வடக்கு வட மாநிலத்தை விட தென் மாநிலத்துக்கு பாதுகாப்பு வந்து கம்மியாக இருக்கும். அதனால் இப்போ இருக்க இந்த போதைப் பொருட்கள் அதிகமாகுது கடல் வாணிபம் மூலமாக தான். நம்ம தடுக்கிறோம்னாக்கி மத்திய அரசு சப்போர்ட் இருக்கணும், மாநில அரசால முடியாது. அதனால் நான் பிஜேபி வாக்களிப்பேன்.
கூட தான் கூட தான் நல்லா பண்ணுவோம்.
சரி, ஓகே ஓகே. இப்போ வர்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா இங்கே தென்காசியில் jhonpandiyan வெற்றி பெறுவாங்க.
ஆமாம், வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு.